பூமாரி படிச்சுட்டு இருக்கியா மக்களே?
ஆமாப்பா.
ஆ சரி சரி படி. உங்க அம்மா எங்க?
அம்மா சாப்பாடு செஞ்சுட்டு இருந்தாவப்பா.
ஆ சரி சரி, நல்ல வயிறு பசிக்கு பாத்துக்க.
நான் வேணும்னா போய் கூப்பிடட்டா?
வேண்டாம் மக்களே, நீ படி, அவ வருவா.
ஆ சரிப்பா. ஏ பூமாரி, உங்ககிட்ட எத்தனை வாட்டி சொல்லணும் இப்படி படுத்து கிடந்து படிக்காதேன்னு? எந்திரிச்சு ஒழுங்கா இருந்து படி, இல்லைன்னா போ உனக்கு ரூம்ல போய் அந்த டேபிள்ல இருந்து படிப்போ. எம்மா இப்படி கொஞ்ச நேரம் படுத்து கிடந்து படிக்கும்போது நல்லா இருக்குமா? ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே படுத்து கிடந்து படிச்சுட்டு மாதிரி அப்புறம் எந்திரிச்சிருந்து படிப்பேன்.
லட்சுமி, அவளுக்கு எப்படி படிக்கணும்னு தோணுமா படிக்கட்டுமே, விட.
என்ன ஏன் கொண்டாடுங்க.
லட்சுமி இந்தா இன்னைக்குள்ள காசு.
இது என்னது வித்ததுக்குள்ள காசுங்க?
இன்னைக்கு ஒரு பத்து கிலோ போல மாங்காய் வாங்கிட்டு போனாவ, அதுக்குள்ள காசு தான் பீரோல பத்திரமா எடுத்து வைப்போம்.
ஆ சரிங்க. நான் மாதிரி சாப்பாடு எடுத்துட்டு வரட்டா, சாப்பிட்றீங்களா?
ஆ என்னத்த பண்ணிருக்க லட்சுமி?
கஞ்சியும் கூட்டுக்கறியும் பண்ணிருக்கீங்க.
அப்படியா, எடுத்துட்டு வா, நல்ல வயிறு பசிக்கு.
ஏம்மா எனக்கும் எடுத்துட்டு வாங்க. புக்கை மாட்டி வச்சுட்டு எந்திரிச்சு ஈரி. சரிம்மா. இந்த சோத்துல தண்ணியை வடிச்சாச்சுன்னா மாதிரி எல்லாரும் சாப்பிடலாம். எம்மா எம்மா இலையா அலறிட்டே வர. ஏம்மா நைட்டு என்ன சாப்பாடு? டே நைட்டு சோறு தான். மத்தியானம் நெத்திலி மீன் குழம்பு வச்சோம்ல, அது சோறு வேணும்னா ஒரு ஆம்லேட் போட்டு தரேன். எம்மா ஏம்மா நெத்திலி மீன் குழம்பு வைக்க? அதை நல்லா ஃப்ரை பண்ணாதான் சூப்பராக இருக்கும். ரேய் தரதை தின்னுட்டு ஒழுங்கா போயிரு. நானே மீனுக்காரன்ட்ட மீனை கடன் வச்சு வாங்கி உனக்குலாம் ஆக்கி போட பத்தியா, எனக்கு இது தேவைதான். சரி ஏதோ ஒன்று, இந்த ஆம்லேட்டில் கொஞ்சம் வெங்காயம் நிறைய போடு சரியா? கையில் அஞ்சு பைசா கிடையாதுல்ல, ஒரு கிலோ வெங்காயத்தை வாங்கிட்டு வந்து போட்டிருக்கேன், உனக்கு ஆம்லேட்டில் ரெண்டு வெங்காயம் போடணுமோ? அதுவே எப்போ தீந்து போகும், அடுத்தால வாங்குறதுக்கு பைசாவை நான் பார்க்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கேன். எம்மா ஏதாவது நான் கேட்டது சரி மக்களே செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்கியா? ஒழுங்கு மரியாதையா போயிரு. இந்த சோறு வடிச்ச உடனே எடுத்துட்டு வந்து தாரேன் தின்னு. லே உனக்கு பத்தாது பரீட்சை வருவு, கொஞ்சமாவது ஞாபகம் இருக்கா? போய் புக் எடுத்து வச்சு படி. சாப்பாடானந்து கூப்பிடேன். சியானா இருந்து படிக்க பத்தியா, அதே மாதிரி நீயும் போய் இருந்து படி ஒழுங்கு மரியாதையா. ஆ உன்ன இது ஒன்று சொல்லிடுவா. அவளைங்க அவ என்ன ரூம்ல இருக்காம்மா. போ போய் அவளையும் கூப்பிடு, உங்க அப்பனையும் கூப்பிடு, எல்லாரும் வந்தாங்கன்னு இருங்க, சாப்பாடு எடுத்துட்டு வாரேன். சரிம்மா.
மாமதுர அன்னக்கொடி மாமதினி அன்னரடி மருத மெச்சும் அன்னக்கொடி மாமதினி நல்லா குத்து அடி.
இவ படிக்கான்ல அம்மா சொன்னா, இந்த ஆட்டம் ஆடிட்டு கிடக்கா இங்க. ஏ அம்மா என்ன ஆட்டம், சாமி அந்த மாதிரி எல்லாம் ஆடுதா. என்ன வா நம்ம டான்ஸ் ஆடுவோம். நம்ம திருவிழாக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்டேஜ்ல டான்ஸ் ஆடுவோமா? யாரு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்டேஜ்ல போவியா? என்ன வானே, ஜாலியா இருக்கு. நீ படிக்கணும்ல அம்மா சொன்னா, இந்த ஆட்டம் ஆடிட்டு கிடக்க. அம்மா பார்த்தா தானே, வானே. என்ன அந்த இடத்துல போயிட்டா? இம்மா அம்மா வரா, பேசாம நம்ம புக் எடுத்து வச்சுட்டு இருப்போம். இன்னைக்கு சியானா செத்தா. இவ என்ன இப்படி இருக்கா? இவள்கிட்ட படிக்க சொன்னா ஆடிட்டு கிடக்காளோ. அவ படிக்காம இருந்துட்டு படிக்கக்கூடிய இந்த பையனையே படிக்க இல்லாம ஆக்கிட்டு இருக்கா. வெளியே போனா பூனை மாதிரி இருக்க வேண்டியது வீட்டுக்குள்ள என்ன ஆட்டம் போடுகான்னு பாரு. இன்னைக்கு இவ தொடைய நவிட்டி எடுக்கலாம் இல்லையான்னு பாரு. இம்மா சியானா இன்னைக்கு அடிப்பட்டு சாவ போறா. ஐயோ எம்மா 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 விட்டுருமா, எம்மா விட்டுருமா. உங்ககிட்ட படிக்க சொன்னா நீங்க டான்ஸ் ஆடிட்டு கிடைக்கும் டான்ஸ். நீயும் படிக்காம அந்த பத்தாம் கிளாஸ் படிக்கக்கூடிய பையனே படிக்க விடாம இங்க ஆடிட்டு கிடக்கியா நீ? அம்மா விடுமா, பேசாம இருந்திருக்கலாம். இப்ப அம்மா கையில அடிபட்டு சாவா. வலிக்குமா அம்மா, அடிக்காதம்மா. வலிக்கட்டும், வலிக்கிறதுக்கு தானே அடிக்கேன். ஏன் என்ன ஆட்டம் போட்டுட்டு கிடக்க? பொம்பளை பிள்ளை மாதிரியா நீ ஆடிட்டு கிடக்க? ஐயோ பாவம், நல்லா அடி வாங்கால. இங்கே பாரு, ஒழுங்கு மரியாதையே இருந்துரு. இந்த வீட்டுக்குள்ள ஆட்டம் பாட்டோன்னு ஏதாவது நான் கேட்டேன் அடிச்சு பிச்சு போடுவேன் ரெண்டு பேரையும். நீயும் ஒழுங்கா படிக்கிறதா இருந்தா இருந்து படி, இல்லைன்னா அவ்வளோதான், ரெண்டு பேரையும் வாதியில் எடுத்து போட்டு சாத்தி போடுவேன். ஏம்மா நான் படிச்சுட்டு தாம்மா இருந்தேன், சியானா தான் டான்ஸ் ஆடிட்டு இருந்தா. நீ படிக்க படிப்பெல்லாம் எனக்கு நல்லா தெரியும், நடிக்காத. சத்தம் வெளியே கேட்கக்கூடாது. இப்போ நான் சாப்பாடு போட்டு வச்சுட்டு கூப்பிடுவேன், ஒழுங்கா எந்திரிச்சு வரணும். சாப்பிட்டுட்டு மாதிரி பன்னெண்டு மணி வரைக்கும் இருந்து படிக்கணும். சியானா நல்லா வலிக்கும். போல எந்திரிச்சு அப்பாட்ட சொல்லு. ஐயோ பாவம் படுத்துட்டா. எடி ரெண்டு பேரும் சீக்கிரம் சாப்பிட்டுட்டு போய் படுங்க போங்க. அம்மா இப்போ நம்ம சாப்பிட ஆரம்பிச்சோம், அதுக்குள்ள போவா போன்னு விரட்டிட்டு இருக்கேன். கொஞ்ச நேரம் இருக்கம்மா, இவ்வளவு நேரம் படிச்சுட்டு தானே இருந்தோம். ஆமாட்டி உங்க மாமியாரங்க படுத்தாச்சோ? ஏம்மா நீ சும்மா இருமா, அதை பத்தி கேட்காத, எனக்கு அதை பத்தி கேட்காலே வெறுப்பா இருக்கு. ஆமாட்டி இன்னைக்கு என்ன ஆட்டம் முடிச்சு?
இன்னைக்கு இந்த கோயில் திருவிழாக்குள்ள ஒரு மீட்டிங் இருந்துச்சு பார்த்துக்கிடுங்க. இந்த எல்லாரும் சேர்ந்து ஒரு மீட்டிங் போல் போட்டு இந்த இதெல்லாம் வைப்பாங்க தெரியுமா, டான்ஸு ப்ரோக்ராம் அதெல்லாம் வைப்பாங்க இல்லையா, அதுக்காண்டி ஒரு மீட்டிங் வச்சிருந்து இந்த சுவாணி பிள்ளை எங்கிட்ட ஒரு நாலரை மணி போல தான் சொன்னான். சரி டீ போட்டு உங்களுக்குலாம் டீயை போட்டு வச்சுட்டு நான் அந்த போயிட்டு வரலான்னு நினச்சி பார்த்தா அது எங்கே நின்று கேட்டுட்டு இருந்துச்சுன்னு தெரியல. அங்கேருந்து வந்து எனக்கு இப்போ சப்பாத்தியும் தக்காளி தொக்கும் வேணும், இப்போ எனக்கு வயறு பசிக்கு, நீ பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீ எங்கேயாவது போ அப்படின்னு சொல்லி ஒரே நிலைக்கு நின்றுட்டு. ஆ இப்படி ஒரு பொம்பளை நான் பார்த்ததே கிடையாது. மாதிரி என்ன செய்துக்கு ஏத்தே இருங்க, ஒரு ஆறரை மணி போல் நான் வந்து செஞ்சு தரேன், ஒரு ஏழு மணிக்கெல்லாம் நீங்கள் சாப்பிட்றலாத்தே நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை எனக்கு இப்போ நீ செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீ எங்கேயாவது போ அப்படி இப்படின்னு சொல்லி ஒரே இதாக இருந்துச்சு. அந்த நீ என்ன பண்ணதுக்கு சின்ன பொண்ணுக்கு ஃபோனை போட்டு நான் வரல சின்ன பொண்ணு, நீங்கள் என்ன பேசுனீங்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்லு அப்படின்னு. அவளையும் இன்னும் காணும், அங்கே என்ன நடந்துச்சு என்னன்னு தெரியல. ஏட்டி நீ என்னையாவது கூப்பிட்டுருக்க வேண்டியதானே, நானாவது கொஞ்சம் அதெல்லாம் செஞ்சு வச்சிருப்பேன், உனக்கு போயிட்டு வந்திருக்கலாம். ஆட்டி நானே செஞ்சு வைக்கேன்னு சொல்ல தான் செஞ்சேன், ஆனால் அம்மா தான் செய்யணும், அம்மா வெளியவே போகக்கூடாதுன்ற மாதிரி தான் அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன செய்ய முடியும் மாதிரி அம்மா போகல. ஆனால் இன்னைக்கு அப்பா வந்து கண்டிப்பாக நான் இதை பற்றி எல்லாம் சொல்லுவேன். வாணி சும்மா இரு, குடும்பத்துக்குள்ள பிரச்சனையை உண்டு பண்ணி வைக்காத. ஏம்மா எதுக்குமா நீ இவ்வளோ பொறுத்து பொறுத்து போற? அவங்களுக்கு எவ்வளோ வயசாயாச்சு சொல்லு பார்க்கலாம். அவங்க அந்த காலத்திலே இருப்பாங்க, ஆனாலும் நம்ம கொஞ்சம் பொறுத்து போகலாம். நீ எவ்வளோ காலம்தான் அவங்க இருக்க போகிறாங்க, சொல்லது வரைக்கும் சொல்லிட்டு போட்டு. நீங்கள் எல்லாரும் அப்பா நீங்கள் எல்லாரும் எங்கிட்ட பாசமாக தானே இருக்கீங்க, ஒருத்தர் ஒரே ஒருத்தர் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லி நம்ம பொறுத்து போகிறதுல எந்த தப்பும் கிடையாது. அதுக்காண்டி எவ்வளோ வருஷம் தான் ராணி நீ பொறுத்து போயிட்டே இருப்பேன். ஏம்மா அந்த கிழவி இங்கே ஒரு பத்து நாள் நின்றுட்டு போதான் வந்திருக்கு, இங்கேயே ஒரே அடியாக நின்னுறாது, இங்கேயே ஒரே அடியாக நிற்கதா இருந்தால் இந்நேரத்துக்கு நான் ரெண்டு அடியே போட்டிருப்பேன். அதுக்கு அவங்க இங்கே நிற்கிறது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போனோமா. எம்மா என் வீட்டுக்காருக்காண்டி தானம்மா நான் இதெல்லாம் பொறுத்து போகிறேன், இல்லைன்னா இந்நேரத்துக்கு நானும் ரெண்டு நல்லா சாத்து சாத்தி இருப்பேன். அதுக்கு நீ தானே நல்லா சாத்துன போ. இருக்கட்டும்மா, இன்னும் என்ன ஒரு வாரமோ ரெண்டு வாரமோ அது இங்கே நிற்கும், அதுக்கு அதுக்கு அதுக்கப்புறம் அங்கே கொண்டு போய் விட்டுருவாவ. ஏட்டி திருவிழாக்கு உங்கள் அக்கா தங்கச்சி பிள்ளைகளெல்லாம் வந்து நிற்கும் டி, அவங்ககிட்டே இந்த மாதிரியெல்லாம் பண்ணிடுவோம் இந்த கிழவி. இல்லைம்மா நேற்று நான் அவைகள்கிட்ட இந்த விஷயம் பற்றி பேசினேன், எங்கள் வீட்டுக்காரவள்கிட்ட பேசினேன். அதுக்கு அவங்க வந்து இல்லை திருவிழாக்கு முன்னாடி நான் கொண்டு போய் விட்டுருவேன், அங்கே ஒரு ஒரு ரெண்டு வாரத்துக்கு யாரையாவது இது பண்ணலாம் பார்த்துக்க மாதிரி, அவங்கள ஒரு ரெண்டு வாரம் இந்த சாப்பாடு வீடு கழுவி போடுறது துணி துவைக்கிறது அதுக்கெல்லாம் ஒரு வேலையால யாரையாவது ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாவ. ஏம்மா இப்போதான் நிம்மதியாக இருக்குது, திருவிழா வரைக்கும் இந்த ஆட்சி இங்கே நின்னாவ அவ்வளோதான், மாதிரி நம்ம வெளியவே போக முடியாது. ஆமாம் மக்களே, அதனால தான் கொண்டு போய் திருப்பி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாவ. இப்போ பாட்டி நிற்க மாதிரி பேசாம நின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இதை வாயை வச்சுட்டு சும்மா இருக்காத, நான் பொறுத்து போற மாதிரி எல்லாரும் பொறுத்து போக மாட்டாங்க பத்தியா? ஆமாட்டி செல்வி வந்தா போட்டுரு மண்டை மேலே ரெண்டு.
ஆமா அம்மா, எனக்கும் அதுதான் பயம். நானாச்சும் பொறுத்து போவேன், அவெல்லாம் போகவே மாட்டா. அவளுக்கு மூக்கு மேலே கோவம் வரும். அப்படியே திட்டி போட்டுட்டாலும் அவ்வளோதான். அதுக்கு அதுக்கு முன்னாடி கொண்டு போய் விட்டுறணும். ஒரு திருவிழாவுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி கொண்டு போய் விட்டுறணும். அதுக்கு இது என்னெல்லாம் சொல்ல போவோ தெரியல. ஏம்மா திருவிழாக்கு பெரியம்மா வராங்களோ? ஆமாட்டி, உங்க பெரியம்மா வாரா, பிள்ளைகளை எல்லாரும் கூட்டிட்டு வரேன்னு சொல்லியிருக்கா. என்னன்னு தெரியல, டிக்கெட் போட்டாச்சா என்னன்னு நாளைக்கு ஃபோனை போட்டு கேட்கணும். அக்கா மாதிரி ரெண்டு பேரையும் பார்த்து எவ்வளோ வருஷம் இல்லைம்மா. அதுக்கு அவங்க எங்க எங்க வாரா, வரதே கிடையாது. நான் பார்த்தே எவ்வளோ வருஷம் ஆகுது. ஆமா, அதான் எனக்கு நல்லா சந்தோஷமா இருக்கு. பிள்ளைகளை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. அம்மா திருவிழா வர போகலாம், நம்ம ட்ரெஸ் எல்லாம் எடுக்க போண்டோமா? போவோம் டீ, கிளம்பு போ, ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வா, இப்போவே போகலாம். ஏம்மா ஏம்மா இன்னும் ஒரு பரீட்சை இருக்கலாம், பரீட்சை முடிச்சுட்டு போகலாம். இப்போவே எடுத்தாதாம்மா மருந்து தக்கி கொடுக்கணும்னா கொடுக்க முடியும். முத இன்னொரு இருக்க படிச்ச ரெண்டு பேரும் எழுதி முடிங்க, அதுக்கப்புறம் போகலாம். மக்களே பரீட்சை முடியட்டும், உங்க ரெண்டு பேருக்கு திருவிழாக்கு ட்ரெஸ் நான் எடுத்து தரேன். ஏம்மா எதுக்குமா நீ சும்மா இரு, திருவிழாக்கெல்லாம் ட்ரெஸ்ஸுக்கு நான் அந்த அவர்கிட்டேருந்து பைசா வாங்கி வச்சிருக்கேன். அது வந்து எக்ஸாம் முடியட்டும்னு பார்த்துட்டே இருக்கேன். எக்ஸாம் முடிஞ்ச உடனே போய் எடுத்துருவோம். இருக்கட்டி பிள்ளைகளுக்கு எப்பவுமே எடுத்து கொடுக்கேன், இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் எடுத்து கொடுக்கேன். இவங்க ரெண்டு பேருக்கும் எடுத்து கொடுத்தா சுபின் சுவாபி, அதுக்கப்புறம் அவங்க அக்கா அக்கா பிள்ளைகளும் ரெண்டு பேரும் வரும். மொத்தம் ஆறு பேருக்கும் எடுத்து தராண்டமா. இருக்கட்டி வேற யாருக்கும் எடுக்க எடுத்து தர போறேன். இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் எடுக்கேன், அவங்க வரட்டும் மாதிரி அப்புறம் பார்த்துக்கலாம். ஏம்மா எனக்கு இந்த திருவிழாக்கு ஹாஃப் சாரி எடுத்து தரியாம்மா? சாரியோ எடுங்க டீ. ஏம்மா அப்போ எனக்கும் ஹாஃப் சாரி தான் வேணும். உங்க ரெண்டு பேருக்கும் நான் சேலை எடுத்து தரலாம்ல நினைச்சேன். பாட்டி சேலை எல்லாம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் போட்டு பாட்டி, அதுக்கப்புறம் கட்டிக்கலாம். சரி மக்களே, அப்போ உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை எடுக்க. இந்த பரீட்சை மட்டும் முடியட்டும், அதுக்கப்புறம் போகலாம் சரியா? ஏம்மா அப்போ ட்ரெஸ் எடுக்க போகும்போது செல்வியும் ஃபோனை போட்டு கூப்பிடுவோம். அவங்க ரெண்டு பிள்ளைகளுக்கு எடுக்கணும் பத்தியா, எல்லாரும் சேர்ந்து போயிட்டு வருவோம். ஆ சரி டி. ஆனால் சுபின் பையனுக்கு எக்ஸாம் இனிமே தானே தொடங்கும். ஆமாம் அது ஒன்று இருக்கு, படிக்குவானோ இல்லையோ தெரியல. சரி டி, சீக்கிரம் சாப்பிட்டுட்டு போய் படுத்து வந்து உறங்குங்க. ஏ மக்களே நீ சாப்பிடலையா? ஏம்மா அவைய வரட்டுமா, வந்துட்டு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம். ஆ ஆ சரி சரி. தோசை நல்லா இருக்காங்க.
ஆமா நல்லா இருக்கு.
ஆமாம்மா சூப்பரா இருக்கு.
உன் அவனங்க காணதுக்கே இல்ல, எங்க போயிட்டான்? வெளியே போயிட்டானோ?
படிச்சிட்டு இருக்காங்க ரூம்ல. ஏம்மா அவன் படிக்கல இல்ல, போனை நோண்டிட்டு இருக்கான். இவ ஒருத்தி அந்த பையனுக்கு அடி வாங்கி கொடுக்கறதுக்குனே பிறந்திருக்கா என் வயிற்றுல.
அதானே பார்த்தேன், அவன் எல்லாம் அப்படி இருந்து படிக்கக்கூடிய ஆளு கிடையாது. அவனுக்கு பரிச்சை வருவன்னு கொஞ்சமாவது ஞாபகம் இருக்கா இல்லையா? அதுவும்
ஏங்க அவன் படிச்சுட்டு தான் இருந்தாங்க. இவன் உள்ள போகும்போது போன்ல ஏதாவது பார்த்துருப்பானா காணும்.
என்னத்த சொல்லதுக்கு, பாஸ் ஆனா போதும்.
என்ன நம்மளை பத்தி தான் ஏதோ டிஸ்கஷன் நடக்கு போல இருக்கே. எப்பா அண்ணன் என்ன வாரம் பாருங்க.
ஏன் வரட்டு வரட்டு, அவனுக்கு இருக்கு. லேய்,
என்னப்பா?
எல்லாரும் கீழே இருந்து தானே சாப்பிடுவோம், அது என்ன வந்த உடனே ஒய்யாரத்துல ஏறி இருக்க?
எப்பா கீழே இருக்கிறதுக்கு இடம் அதனால தான் மேல வந்திருக்கேன்.
இந்த ஒய்யாரத்துல இருந்து சாப்பிட வேலையில இந்த வீட்டுல கிடையாது. எல்லாரும் கீழே இருந்து தான் சாப்பிடணும். சும்மாவா எல்லா பொருள் வாங்கி போட்டா நான் டைனிங் டேபிள் வாங்கி போடாம இருக்கேன். ஒழுங்கு மரியாதையா கீழே இருந்து சாப்பிடு, இறங்கு கீழே.
சரிப்பா. ஏங்க இருந்துட்டு போட்டுமேங்க, அதுக்கு இப்ப என்ன?
இந்த பிள்ளைகளை கெடுக்கதே நீதான் செல்வி.
ஆமா ஆமா, நான் தான் கெடுக்கேன். இல்லைன்னா உங்க ரெண்டு பிள்ளைகளும் தங்கமான பிள்ளைகள்.
உன் பின்னாடி இருக்கான்ல அவன் எப்படின்னு தெரியாது, ஆனா என் பக்கத்துல இருக்குல்ல என் பிள்ளை, அது தங்கமான பிள்ளைதான்.
சுவாபி, நீ இன்னைக்கு ரூமுக்கு வா, உனக்கு இருக்கு. ஏங்க அடுத்த மாசம் அஞ்சாம் தேதி திருவிழா வருது. நான் வந்து ஒரு பத்து நாள் எங்க அக்கா வீட்டில் நிற்பேன். இந்த பிள்ளைகளுக்கு எக்ஸாம் முடிச்சோடனே நான் அங்கே போயிடுவேன்.
எதுக்கு பத்து நாள் போய் நிக்க? ஏன் இங்க இருந்து அங்க போறதுக்கு அவ்வளவு தூரமா? டெய்லி கோயில எல்லாம் முடிச்சு இந்த ப்ரோக்ராம் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் ஒழுங்கா மூணு வீட்டுக்கு வாங்க. அந்த அடுத்த நாள் காலையில போனா எதுக்கு அங்க பத்து நாள் அங்கேயே போய் நிக்கணும்?
ஏங்க இந்த பாம்பேல இருந்து எங்க பெரிய அக்காவும் பிள்ளைகளும் எல்லாரும் வராவ. அப்ப அவங்க எல்லாரும் அங்கே தானே நிற்குவாங்க. அதனால நானும் பிள்ளைகளும் அங்கேயே நிற்கோங்க.
ஓ, உங்க பெரியக்கா வரவளோ?
ஆமாங்க.
அவங்களாம் நம்ம வீட்டுக்கு வருவாங்களா என்ன?
ஏங்க அப்படி சொல்றீங்க?
என்ன இத்தனை வருஷம் ஆச்சு, ஒரு வாட்டி கூட தங்கச்சி மார்களை அவ அம்மைய அப்பாவை யாரையும் வந்து பார்க்காதவங்க திருவிழாக்கு மட்டும் வந்துருவாங்களா?
ஏங்க அது அவங்களுக்கு பிஸ்னஸ்ல ஏதோ பிரச்சனை போல இருக்கு, அதனால தான் அவங்களுக்கு அங்கேருந்து வர முடியல. இப்போ பிள்ளைகளுக்கு இந்த காலேஜில் எக்ஸாம்லாம் முடிஞ்ச உடனே நாங்கள் டிக்கெட் போட்டுட்டு வந்துடுவோம், திருவிழாக்கு வருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாவ. வராங்களா இல்லையா அப்படின்னு தெரியாது. வந்தால் நானும் பிள்ளைகளும் அங்கே நிற்கும்.
என்னவான்னு செய்யுங்கப்பா. லேய், நீ என்ன முறைச்சிட்டே இருக்க? சாப்பிட்டுட்டு போயிருந்து படிப்போம்.
சரிப்பா.
ஏ லட்சுமி அக்கா.
ஆ என்ன வாரேன் சின்ன பொண்ணு. என்ன சின்ன பொண்ணு இந்த பக்கம்?
ஏக்கா சும்மாதாக்கா வீட்டில் இருந்து நேரம் போகல, அதான் சரி அப்படியே உங்க தோட்டத்து பக்கம் வந்துட்டு போகலான்னு பார்த்தேன். பார்த்தா நீங்க இங்கே தான் நிற்கிறீங்க.
ஆமாம் சின்ன பொண்ணு, சின்ன ஒரு வேலை விஷயம் வந்து இனி இந்த தென்னந்தோப்புக்கிட்டே போகணும். கொஞ்சோண்டு இந்த வாழையெல்லாம் பறிக்கணுமா, அதனால அங்க- அந்த பக்கம் போகணும். வரையா நம்ம பண்ண மெதுவாக போகலாம்.
ஆ சரிக்கா வாங்க போவோம்.
சின்ன பொண்ணு இதில் கொஞ்சம் இருக்கலாமா? நடந்து நடந்து கால் வலிக்கு.
ஆ சரிக்கா இதில் இருப்போம்.
இல்லைன்னா வேண்டாம் சின்ன பொண்ணு, வா அண்ணே அங்கே இருக்கலாம்.
ஏன்க்கா இதில் இருப்போம்.
என்ன காடு வெட்டல இல்லை சின்ன பொண்ணு, மத்தியான நேரத்தில் ஏதாச்சும் ஓடிட்டு கிடக்கும், அதனால தான் வா அங்கே போயிருக்கலாம்.
ஆ சரிக்கா அப்போ வாங்க.
வா சின்ன பொண்ணு, நான் இங்கே இருக்கலாம்.
ஆ சரிக்கா வாங்க.
அங்கே இங்கே நடந்து நடந்து காலெல்லாம் வலிக்கு சின்ன பொண்ணு. காலையில் இப்படி ஏழரை எட்டு மணி போல இந்த தோட்டத்துக்கு வர்றது. அந்த சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டே இருக்க வேண்டியதான்.
ஏக்கா எதுக்குக்கா நீ தோட்டத்துக்கு வர? அதான் இங்கே நிறைய வேலைக்கு ஆள் வச்சிருக்கேல்ல.
போன வாரத்துலேருந்து ஒரு நாலஞ்சு பேர் வர மாட்டேங்கிறாங்க வேலைக்கு.
ஏக்கா நம்ம ஊருக்குள்ள வேலைக்கு ஆளா கிடைக்காதுக்கா.
ஊருக்குள்ள ஆளெல்லாம் கிடைக்கும் சின்ன பொண்ணு. அந்த நாலஞ்சு பேருக்கு கொடுக்க சம்பளத்தை நானும் என் வீட்டுக்காரையவளும் நின்று அந்த வேலையை பார்த்து முடிச்சிட்டோம்னு வச்சுக்கோயேன், அவ்வளோ பைசா நமக்கு லாபம் தானே.
ஏக்கா, இந்த வயசுல இவ்வளோ வேலையெல்லாம் உங்க ரெண்டு பேருக்கு இழுத்து போட்டு பண்ண முடியுமா? சரி, அந்த அண்ணனுக்கு பண்ண முடியும்னா அந்த அண்ணன் சின்ன வயசுலேருந்தே வேலை பார்க்குறாங்க, ஓகே. உங்களுக்கு இவ்வளோ வேலையெல்லாம் இழுத்து போட்டு பண்ணவா முடியும்க்கா? கொஞ்சம் எல்லாம் நீ ரெஸ்ட் எடுக்க வேண்டிய டைம் தானே இப்போ.
எங்க சின்ன பொண்ணு, என் பையனுக்கு படிக்கிறதுக்கு லோன் எடுத்ததுக்கு லோன் கட்டாண்டமா? அவன் இன்னும் ஒரு வருஷம் படிக்கணும். படிச்சு முடிச்ச மாதிரி அவன் வேலைக்கு ஏறிட்டான்னு வச்சுக்கோயேன், எனக்கு அவ்வளோத்துக்கும் சந்தோஷம் தான், கொஞ்சம் பாரம் குறையும்.
ஏ ஆமா பத்தியாக்கா, நான் அதை மறந்து போயிட்டேன். ஆமா, அவன் இந்த திருவிழாக்கு வாரானா?
தெரியல சின்ன பொண்ணு, வந்தா நல்லா இருக்கும். அவனை பார்த்து ஒரு வருஷம் ஆக போகுது. இந்த ரெண்டு வருஷம் படிப்பு முடிச்சுட்டு நான் ஒரு வாட்டி வாரேம்மா, மாதிரி எனக்கு வேலை கிடைச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு வர முடியாது அப்படின்னு சொன்னா வாரானா என்னன்னு தெரியல சின்ன பொண்ணு. இன்னும் ஒரு வருஷம் என் பையனை பார்க்காம இருக்கணும்.
ஏ அக்கா, எதுக்குக்கா இப்ப அழுதுட்டு இருக்க?
தெரியல சின்ன பொண்ணு, எனக்கு அவன் நினப்பாவே இருக்கு காலையில இருந்து. இன்னும் அவன் ஃபோனே போடல, படிச்சுட்டு இருக்கானா காணும். எனக்கு அவனை பார்க்கணும் போலே இருக்கு சின்ன பொண்ணு. என்ன செய்யுதுக்குன்னு தெரியல. இங்கே இருக்கும்போது எப்போ என்கிட்ட சண்டை போட்டுட்டே தான் இருப்பான். அவங்க அப்பாட்ட தான் அவனுக்கு நல்ல இஷ்டம் பார்த்துக்கோ. எனக்கே எப்படி இருக்குன்னு அவளுக்கு எப்படி இருக்கும்? அந்த மனுஷன் வெளியே காட்டிக்காம இருக்காரு.
ஏக்கா, படிக்க தானக்கா போயிருக்கான், அவன் சந்தோஷமா போயிட்டு வரட்டுமே.
என் பிள்ளை அங்கே நல்லா சாப்பிட்டானா தூங்குனானா ஒண்ணுமே தெரியல. நிறைய படிக்க இருக்குமா இருக்கும்னா சின்ன பொண்ணு.
ஆமாக்கா, அவன் அமெரிக்கால போய் படிக்கான். அப்ப எவ்வளவு இருக்கும் படிக்கிறதுக்கு? படிச்சு முடிச்சு ஒரு வேலை கிடைச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், மாதிரி அவன் செட்டில் ஆயிடலாம்ல.
ஆமா, அவன் நல்ல ஒரு வேலையில ஏறினதுக்கு அப்புறம் தான் நான் இங்கே நிம்மதியா இருக்க முடியும். வெளியே இருந்து பார்க்கறவங்களுக்கு இவ்வளோ தோட்டம் துறவு இருக்கு, நிறைய காசு வரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காவ. அப்படியெல்லாம் கிடையாது சின்ன பொண்ணு. அஞ்சுக்கும் பத்துக்கும் நம்ம வியாபாரிகள்கிட்ட போய் கையேந்த வேண்டியதாக தான் இருக்கு.
ஆமாக்கா, அது நமக்கு தெரிய தெரிஞ்ச விஷயம் தானே. ஆமாக்கா, இந்த காய்கறி பழம் எல்லாம் நம்ம கஷ்டப்பட்டு விளைய வச்சு கொடுப்போம். அவங்க அஞ்சு பத்துன்னு நம்ம கிட்ட பேரம் பேசி வாங்கிட்டு போய் மார்க்கெட்ல நல்ல விலைக்கு விற்று அவங்கெல்லாம் பணக்கார இருப்பாங்க. நம்ம தான் இப்படியே ஆயிட்டு இருப்போம். என்ன செய்யுதுக்கா, தெரியும் தெரிஞ்ச விஷயம் தானே.
ஆமா சின்ன பொண்ணு, அஞ்சுக்கும் பத்துக்கும் அவங்கள்ட்ட நின்று அடி வைக்க வேண்டியதுதான். அதனால தான் நான் காலையிலே தோட்டத்துக்கு வந்துடுவேன். சில நேரம் இந்த இப்போ மாங்காய் சீசன் பத்தியா, அதனால அந்த மார்க்கெட்ல இருந்து நிறைய பேர் வருவாங்க. டெய்லி ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ அப்படியெல்லாம் வாங்கிட்டு போவாங்க போவாங்க. ஆனால் என்ன செய்யுதுக்கு, நம்ம நினைச்ச காசு வராது.
சரிக்கா, நீ முத கண்ணத்தோட அழாத. சரி அக்கா, இவன் உன் மகனுக்கு ஃபோனை போட்டு பேசி பாரேன்.
இப்போ அங்கே நைட்டெல்லாம் இருக்கும் சின்ன பொண்ணு. அவன் தான் கூப்பிடுவான் எப்பவும். அவனுக்கு இந்த நேரம் கிடைக்கிற டைம் எல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணிடுவான்.
சரியா, ஒரு வேளை அவனுக்கு திருவிழா இருக்கிற விஷயம் தெரியாதான் காணும்.
அதெல்லாம் தெரியும் சின்ன பொண்ணு. இங்கே நம்ம ஊரில் என்ன நடந்தாலும் நான் கூப்பிட்டு சொல்லிடுவேன். மாதிரி அவனுக்கு இந்த வருஷ வருஷம் திருவிழா அதே நாளில் தானே நடக்கும். அதனால நல்லா ஞாபகமாக தான் இருப்பான். என்ன அவனுக்கு ஊருக்கு வர்றதுக்கு தான் அப்படியே அதை பற்றியே யோசிச்சுட்டே இருப்பான்.
சரிக்கா, நீ ஒன்றும் கவலைப்படாத, அவன் எந்த நேரத்துல வருவான் ஒரு வேளை.
எங்க சின்ன பொண்ணு, அங்கேருந்து ஃப்ளைட் டிக்கெட் போட்டு இங்கே வரதுக்கே ஒரு லட்ச ரூபா கிட்ட வேணும். ஆ வேலை கிடைச்சாச்சுன்னா கம்பெனி செலவுலேயே வந்துடலாமா அப்படிம்பா. இப்போ நம்மளா பைசா கொடுத்து படிக்க வைக்கும், அதனால நம்ம செலவில் தான் வரணும்.
ஆமாக்கா, அது என்னவோ உண்மைதான். அவன் இப்ப டிக்கெட் போட்டு வரணும்னா நம்ம கையிலேருந்து கொஞ்சம் பைசா போகாதான் செய்யும். வந்துட்டு மாதிரி திருப்பி போகவும் செய்யணும்ல.
சின்ன பொண்ணு, நீயும் இங்கே தான் இருக்கியா?
ஏக்கா வாக்கா.
வாங்க ராணியக்கா, இருங்க.
என்னாச்சு லட்சுமி, ஒரு மாதிரி இருக்கால இருக்கு?
அவங்க அவங்க பையனை நினைச்சு அழுதுட்டு இருக்காவ.
யா லட்சுமி என்னாச்சு, ஃபோன் போடலையோ? அதெல்லாம் இல்லைக்கா, அவன் போய் ஒரு வருஷம் கிட்ட ஆகல. எனக்கு காலையில இருந்தே அவன் நினைப்பாவே இருக்கு. தோட்டத்தில் அங்கிட்டு இங்கிட்டு சுத்திட்டு இருந்தேன். அப்பதான் சின்ன பொண்ணு வந்தா, அவள்கிட்ட இருந்து புலம்பிட்டு இருக்கேன். திருவிழா வர்றதுனால அவன் நினைப்பாவே இருக்கு பத்தியா? எனக்கும் அப்படிதான் இருக்கு. அவன் இந்த திருவிழாக்கு எல்லா விஷயத்துக்கும் முன்னாடி நின்று அவன் இது பண்ணுவான். இந்த வாட்டி அவன் இல்லை, போய் ஒரு வருஷம் கிட்ட ஆகு. போன வருஷம் திருவிழா முன்னாடி, திருவிழாக்கு அப்புறம் ஏதோ போனா போல இருக்குன்னா. ஆமாம், திருவிழா முடிச்சதும் போனான். ஒரு வருஷம் ஆக போகுது. ஆ ஆமாம் ஆமாம். என்ன செய்துக்கு லட்சுமி, இந்த வெளியூரில் கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் வெளியூரில் வேலைக்கு போனாலும் நினச்ச நேரத்தில் வர முடியாது. எங்கள் அக்காவை பாரு, பிள்ளைகளு குட்டிகள்னு அங்கேயே செட்டில் ஆயிட்டா. இது வரவே மாட்டா இந்த பக்கம். எனக்கும் ஒரு வாரம் முன்னாடி அவன் நினப்பாவே இருந்து ஃபோனும் போட மாட்டா. சரின்னு நானே ஃபோனை போட்டு திருவிழாக்கு வருவியாக்கா அப்படின்னு கேட்டேன். ஆமாம், பிள்ளைகளுக்கு கொஞ்சம் இந்த பரீட்சையெல்லாம் இருக்குது, எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் டிக்கெட் போடுங்க ராணி அப்படின்னா. எனக்கும் சந்தோஷமாக தான் இருக்குது அவங்க வர்றது. அந்த பிள்ளைகளை பார்த்தே இருக்கும் ஒரு ரெண்டு வருஷம். அக்கா பிள்ளைகள் எனக்கே அப்படி இருக்குன்னா உன் சொந் சொந்த பையன் அப்படி வெளியூரில் போய் இந்த சாப்பாடு ஒழுங்காக இருக்காது, அதெல்லாம் பற்றி யோசிச்சாலே கொஞ்சம் கவலையாக தான் இருக்கும். சரி விடு லட்சுமி, அதை பற்றி யோசிச்சுட்டே இருந்தேன்னா நம்ம வேலை எதுவும் நடக்காது. அவனை படிக்க வைக்கிறதுக்கு நீ தானே கஷ்டப்படணும்.
ஆமா லட்சுமி அக்கா, நீங்க இப்படி அழுதுட்டே இருக்காதீங்க. இங்க பூ மாதிரி இருக்கால்ல, அவ விஷயம் பத்தி நம்ம பார்க்கண்டமா? நம்ம அவனை பத்தியே யோசிச்சுட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இங்கே அவளோட எந்த விஷயமும் நடக்காது. அவன் வரப்போது அப்படியே வரட்டு. இன்னைக்கு நீங்க போனை போட்டு பேசி பாருங்க. இந்த கொஞ்சம் நைட்டு நேரத்துல ஃபோன் போடுங்க. அப்ப அவனுக்கு கொஞ்சம் அங்கே எப்படி காலையில ஆகக்கூடிய டைமா இருக்கும் பத்தியா, அந்த டைம்ல ஃபோனை போட்டீங்கன்னா ஒரு ஃபோனை எடுப்பான்.
நான் நல்ல நேரம் ஆனதுக்கு அப்புறம் தான் சின்ன பொண்ணு ஃபோன் பண்ணுவேன். அப்போ வந்து அவனுக்கு காலையில ஒரு ஆறு ஏழு மணி ஆகும். இல்லைன்னா நைட்டு நேரத்தில் அவனுக்கும் கஷ்டமாக இருக்கும்ல. நிறைய படிச்சுட்டு அந்த மாதிரி தேனி வந்து படுத்திருப்பான். சும்மா எதுக்கு அவனை தொல்லை பண்ணிட்டு இருக்கணும்னு நானும் கூப்பிட மாட்டேன். சரி, இன்னைக்கு ஒரு கொஞ்ச நேரம் விட்டு ஃபோனை போட்டு பேசி பாரு, கொஞ்சம் உனக்கு நிம்மதியாக இருக்கும் பத்தியா? ஆ சரிக்கா. யார் ஃபோன் அடிக்கா? ஃபோன் வரால இருக்கு. ஏக்கா, ஏன் மோத ஃபோன் அடிக்கா?
எடுத்து பேசுங்கக்கா, என்ன விஷயம்னு கேளுங்க.
ஹலோ, ஆ அம்மா தான் பேச மக்களே, சொல்லு என்ன விஷயம்? அப்படியா மக்களே, ரொம்ப சந்தோஷம் மக்களே.
ராணி அக்கா, லட்சுமி அக்காளுக்கு வாய் என்ன அவ்வளோ பெருசா போகுது?
ஏதாச்சும் சந்தோஷமான விஷயமா இருக்கும் சின்ன பொண்ணு, என்னன்னு கேட்டு பார்க்கலாம். ஆ சரி மக்களே. ஆ சரி, நான் அப்பாட்டே தங்கச்சிட்டே சொல்லிருக்கேன். ஆ சரி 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 வச்சிரட்டா? ஆ சரிம்மா. என்ன லட்சுமி, ரொம்ப சந்தோஷமா இருக்க?
ஆமா, என்ன லட்சுமி அக்கா வாய் பன்னெண்டு முழம் நீளத்துக்கு போயிட்டு இருக்கு.
சின்ன பொண்ணு ராணிகா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இம்மா, நான் காலையில தானே என் பையன் பத்தி பேசிட்டு இருந்தேன். ஏக்கா, அவன் திருவிழாக்கு வரானாக்கா? ஆமா, நம்ம இப்ப தானே அவனை பத்தி பேசிட்டு இருந்தோம். பேசி வாய் அடைக்கல, அதுக்குள்ள வாரேன்னு போனை போட்டு சொல்லலாம். ஆமா பத்தியா, கேட்கறதுக்கே சந்தோஷமா தான் இருக்கு. ஆமாக்கா, எனக்கு என்ன சந்தோஷமா இருக்கு. பூமாரிட்ட சொன்னா நல்லா சந்தோஷப்படுவா.
அண்ணா, அந்த அண்ணனே வந்தாச்சு, சொல்லுங்க சந்தோஷமான விஷயத்த.
ஏங்க வாங்க.
என்ன லட்சுமி, நல்லா சந்தோஷமா இருக்கால இருக்கு?
ஆமாங்க, நான் நல்ல சந்தோஷமா இருக்கேன். என்ன விஷயம் தெரியுமா? நம்ம பையன் ஃபோன் பண்ணாங்க, திருவிழாக்காவும் வரானா.
நிஜமா தான் சொல்லிய லட்சுமி? ஐயோ, எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல. என் பையனை பார்த்து ஒரு வருஷம் ஆகு.
ஆமாங்க, நான் கொஞ்சம் முன்னாடி தான் இவங்கள்ட்ட எல்லாம் பேசிட்டு இருந்தேன். எனக்கு அவனை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு, ஒரு வருஷம் ஆயாச்சு என் பையன் அங்கே போயின்னு சொல்லி சொல்லி வாய் அடைக்கல. அதுக்குள்ள அவன் ஃபோன் போட்டு சொன்னா, ஏம்மா நான் திருவிழாக்கு வாரேம்மா, டிக்கெட் போட்டாச்சு அப்படிங்க. எனக்கு ஒரு மாதிரி நல்லா சந்தோஷமாயிட்டு.
வரட்டு வரட்டு, என் பையனுக்கு பிடிச்சது எல்லா வாய்க்கு ருசி எல்லாத்தையும் சமைச்சு போடணும்.
ஏங்க அதை நீங்க சொல்லவா வேணும்? அதெல்லாம் நான் நல்லா செஞ்சிருவேன். ஆமாண்ணே, பையன் வரட்டும் பாருங்க, எங்க ஒவ்வொருத்தங்க வீட்லயும் விருந்துதான் அவனுக்கு.
சந்தோஷத்தோடயே அப்ப நான் அந்த டீயையும் குடிங்க எல்லாரும்.
என்ன எப்ப இந்த டீ வாங்கிட்டு வந்தீங்க? நாங்க இங்க இருக்க விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் வேலை பார்த்து பார்த்து கொஞ்சம் களைச்சு போயிட்டா, அதனால சரி ஒரு டீயை குடிச்சிட்டு வருவோன்னு போகும்போது தான் நீங்க எல்லாரும் இருந்து பேசிட்டு இருக்கதை பார்த்தேன். சரி அப்படியே உங்க எல்லாருக்கும் வாங்கிட்டே வந்துட்டேன். ஒரு ஃபிளாஸ்க்ல அப்படியே வாங்கிட்டு வந்தேன். நான் கப்பும் இங்கே இருந்து சரின்னு சொல்லி அதுல ஊத்தி எடுத்துட்டு வந்திருக்கேன்.
நானும் இப்பதான் நினைச்சிட்டே இருந்தேனே, ஒரு டீ குடிச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி வீட்டுக்கு போலாம்னு நினைச்சேன். அதுக்குள்ள நீங்களே வாங்கிட்டு வந்துட்டீங்க.
ஆமா ஆமா, குடிங்க குடிங்க, இந்த ஆறு பேரும் குடிங்க. சரி லட்சுமி, எனக்கு அந்த பக்கம் கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போறேன். நீங்க டீயை குடிச்சிட்டு அந்த கப்பை நாங்கன்னா தண்ணி வச்சிருக்கோம்ல, அதில் கழுவி வச்சிரு.
ஆ சரிங்க, நீங்க போங்க.
பையனை பார்க்க சந்தோஷத்துக்கு இன்னைக்கு ஒரு வேலையும் நடக்காது.
அந்த அண்ணன் என்ன சந்தோஷப்படுங்க பத்தியா லட்சுமி? ஆமா ராணிக்கா, எனக்கு நல்ல சந்தோஷமா இருக்கு. சரி இந்தாங்க டீ குடிங்க.
அப்ப இந்த வருஷம் திருவிழா களை கட்ட போகு.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், எங்க ஊர்ல திருவிழா, எல்லாரும் வந்துருங்க. ஆமா எல்லாரும் வந்துருங்க.
நான் கூப்பிடலன்னு நினைக்காதீங்க, கண்டிப்பா எல்லாரும் வந்துருங்க.